துலாம் லக்னத்துக்கு 2ஆம் இடம் அப்படிங்கிறது விருச்சிகம், 11ஆம் இடம் அப்படிங்கிறது சிம்மம். இந்த துலாம் லக்னத்தார் 2, 11 இயக்கி எப்படி பணம் சம்பாதிப்பது, எப்படி செல்வம் சேர்ப்பது அப்படிங்கிறத பார்க்கணும். தன்னுடைய பிழைகளை என்றைக்கும் மறைச்சது கிடையாது. அதே பக்கம் தன் பக்கம் பிழைகள் இருந்தாலும் அதுக்கு மன்னிப்பிக்கக்கூடிய தெம்பும் தைரியமும் வீரியமும் திராணியும் உங்கள்ட்ட இருக்கும். துலாம் ராசியினர் ஒருபோதும் ஓய்வு அப்படிங்கிறத பெருசாக மைண்டில் வச்சுக்காம 24 மணி நேரத்தில் மிக அதிக நேரங்கள் வேலை செய்யக்கூடிய அமைப்பில் தன்னை இயக்கிக்கணும். துலாத்தின் அதிபதி யாருன்னா சுக்கிரன் தான். சுக்கிரன் தான் மனைவியில, சுக்கிரன் தான் பெண். இந்த துலாம் ராசியினர் துலாம் லக்னத்தார் அவங்களுடைய ஆஃபீஸில் எப்போதும் பார்த்தீங்கன்னா பெண்களுடைய பங்களிப்பு இருந்துகிட்டே இருக்கும். துலாம் லக்னத்தார் நீங்கள் முருகனை வழிபட்டால் மிகப்பெரிய வெற்றி. ஒரு அரசு வங்கியில் அக்கௌண்ட் ஆரம்பித்து செயல்படுங்க. அங்கே 11ஆம் இடம்ங்கிறது சூரியன்றப்ப சூரியன் தான் கவர்மெண்ட். கவர்மெண்ட் பேங்க்ல அக்கௌண்ட் வச்சுக்கிட்டு நீங்கள் செயல்படும் போது நிச்சயமாக பெரிய வெற்றிகளை அடைந்தே தீர்வீர்கள். இதெல்லாம் வந்து ப்ரூவன் ரிசல்ட். வணக்கம். நம்ம அந்த 2, 11 இடத்தை வந்து இயக்கிறத குறித்த சீரீஸை பார்த்துட்டு இருக்கோம். அந்த சீரீஸில் தான் நம்ம இன்னைக்கு துலாம் லக்னத்தார் தங்களுடைய 2ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் இயக்கி எப்படி வந்து செல்வத்தை சேர்க்கலாம் அப்படின்றத பார்க்க போறோம். துலாம் லக்னம், நான் மறுபடியும் சொல்றேன், லக்னம் தான் இங்கே நம்ம வந்து கான்சென்ட்ரேட் பண்ணுறோம், ஃபோக்கஸ் பண்ணுறோம். ஸோ துலாம் ராசியினர் வந்து குழப்பிக்க வேண்டாம். துலாம் லக்னத்தார் அவங்களுடைய 2ஆம் இடம் அவங்களுடைய 11ஆம் இடம் தான். சரிங்களா? துலாம் லக்னத்துக்கு 2ஆம் இடம் அப்படிங்கிறது விருச்சிகம், 11ஆம் இடம் அப்படிங்கிறது சிம்மம். இந்த துலாம் லக்னத்தார் 2, 11 இயக்கி எப்படி பணம் சம்பாதிப்பது, எப்படி செல்வம் சேர்ப்பது அப்படிங்கிறத பார்க்கணும். துலாமுடைய சிம்பல் தராசு. அந்த தராசு அப்படிங்கிறது எங்க இருக்கும்? நீதிமன்றத்திலையும் தொழில் செய்யக்கூடிய இடத்துலையும் இருக்கும். அந்த துலாம் லக்னத்தார் எப்பவுமே தன்னுடைய பிழைகளை என்றைக்கும் மறைச்சது கிடையாது. அதே பக்கம் தன் பக்கம் பிழைகள் இருந்தாலும் அதுக்கு மன்னிப்பிக்கக்கூடிய தெம்பும் தைரியமும் வீரியமும் திராணியும் உங்கள்கிட்ட இருக்கும். அதே போல தன் பக்கம் தவறு இல்லை அப்படின்னா விவாதம் செய்து ஆர்கியூமெண்ட் செய்து தன் தரப்பு நியாயங்களை வந்து நிலைநாட்டி நான் என் தப்பை செய்யலை அப்படின்னு நிரூபிக்காம அந்த இடத்த விட்டு வரமாட்டாங்க. யார் ஒருவரிடம் மன்னிப்பு கேட்கக்கூடிய தைரியம் இருக்கோ அவங்க கிட்ட நான் தப்பே பண்ணலை அப்படிங்கிறத நிரூபிக்கக்கூடிய வல்லமையும் இருக்கும். அது இந்த துலாம் லக்னத்தார்கிட்ட ரொம்பவே அதிகமாக இருக்கும். அப்போ தராசுங்கிறது நீதிமன்றம், இன்னொன்று வந்து தொழில் செய்கிற இடத்துல இருக்கும். நான் வந்து இந்த இடத்துல பதிவு பண்ணுறேன், துலாம் ராசியினரோ துலாம் லக்னத்தாரோ அவங்க வாழ்க்கையில் நாம் ஒரு பிஸ்னஸ் பண்ணிடணும் அப்படிங்கிற எண்ணம் இல்லாமல் அவங்க வாழ்க்கையை முடிக்க மாட்டாங்க. 99% மேலே துலாம் ராசி துலாம் லக்னத்தார் வந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருவாங்க. பிஸ்னஸ் ஆரம்பிக்கணுன்ற எண்ணம் இருக்கும், ஆரம்பித்து அதில் செயல்பட்டுருவாங்க. 99% மேலே வந்து பிஸ்னஸ்லேயும் இருப்பாங்க. ரெண்டாவது, இவர்கள் வந்து நீதிமன்ற துறைகள்லையும் வக்கீலாகவும் வழக்கறிஞர்களாகவும் நீதிபதிகளாகவும் நீதிமன்றத்தில் வேலை செய்கிற ஆளாகவும் இருந்துருவாங்க. ஒரு ஜாதகர் அவர் தொழில் செய்ய முயற்சி பண்ணி பெரிய தோல்விகளை சந்திக்கிறாரு. அவர் துலாம் ராசிக்காரர். அப்போ அவர் ஜாதகம் பார்க்க வரும்போது நிறைய தொழில் பண்ண ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு நான் நிறைய தொழில் பண்ணி நஷ்டமடைஞ்சிட்டேன் சார், ஆனால் என் வயசு வந்து 26 அப்படின்னாரு. 26 வயசுல என்ன தொழில் நீங்கள் செஞ்சீங்க, எப்படி இதில் இவ்வளோ தொழில் செஞ்சு நீங்கள் தோத்தீங்க, 26 தான் அப்போ தான் கரியரே பல பேருக்கு ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் அதுக்குள்ளே இவ்வளோ தொழில் பண்ணிட்டீங்களே அப்படின்னு ஆச்சரியமாக இருக்கும்போது சொன்னார், நான் வந்து 7ஆம் கிளாஸ் படிக்கும் போதுலேருந்து இந்த பிஸ்னஸ் பண்ணுறேன் சார். பசங்களுக்குள்ளேயே நான் வந்து வாட்சு இந்த மாதிரி அந்த வயதுக்குரிய பொருட்களை வந்து இன்ஸ்டால்மெண்ட்டில் விற்பேன். டெய்லி ₹1 வாங்கிக்குவேன். ஏன்னா அவங்ககிட்ட பேக்கெட் பண்ணி கொடுப்பாங்க ஸ்கூலில் அவங்க பேரண்ட்ஸு. நான் யோசித்தேன், எல்லா பசங்ககிட்டையும் சில்லற காசுகள் இருக்கும். ஏன்னா ஒரு கிராமத்து பையன், நான் சொல்கிற பையன். அப்போ அந்த துலாம் வந்து அவங்களை எப்படி பிஸ்னஸை நோக்கி இயக்கி கொண்டு போகுது பாருங்க. ஒவ்வொருத்தர்கிட்டையும் ₹1 ₹2 நான் டெய்லி வாங்கிடுவேன். அப்போ புட் டுகெதர் ஒரு 30 நாளில் வந்து எனக்கான லாபத்தையும் சேர்த்து அவங்ககிட்ட நான் வசூல் பண்ணிடுவேன். இந்த பிஸ்னஸ் எனக்கு கொடுத்த அந்த ருசி வந்து என்னை தொடர்ந்து பிஸ்னஸ் பண்ண வச்சுச்சு அப்படின்னாரு. அப்போது நிறைய பிஸ்னஸ் செய்யும்போது அவர் ஒரு இடத்துல என்ன பண்ணுறாரு, பணத்தை போட்டு பணத்தை எடுத்துடுறாரு. அந்த தொழில் செய்யும்போது ஒரு சிரமம் ஆயிடுது. அப்போது ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன சொல்கிறேன், நீங்கள் கமிஷன் தொழில், புரோக்கரேஜ், சில்லற சில்லறையாக வசூல் பண்ணுறது, இந்த மாதிரி சிறு தொழில் செய்யுங்க, பெரிய தொழில்களில் ஈடுபட வேணாம் அப்படின்னு அவருக்கு சின்ன ஒரு வழிபட்டு தான் காட்டினேன். அதுக்கப்புறம் தான் தன் ஜாதகத்தில் ஒரு பெரிய முதலீடு செய்து பெரிய தொழில் செய்யக்கூடிய அமைப்பு இல்லை, சிறிய முதலீடு சிறு தொழில் வந்து தொடர்ந்து செஞ்சு அதில் பெரிய லாபம், கோடிக்கணக்கான லாபம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத அவருக்கு உணர்த்தி அந்த மாதிரி சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன்ஸ் பண்ணும்போது அந்த துலாம் ராசினை அதை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு அந்த பிஸ்னஸ் ஜெயிச்சிடுறாங்க. இன்றைக்கி அவர் வந்து ஒரு பெரிய தொழில் செஞ்சால் என்னெல்லாம் சொத்து சுகம் சேர்க்க முடியுமோ, காரு பங்களா வாங்க முடியுமோ, அது எல்லாத்தையுமே அவர் வாங்கி ரொம்ப சிறப்பாக இன்னைக்கு வாழ்ந்துக்கிட்டு இருக்கார். அப்போது நாம் என்ன பிஸ்னஸ் பண்ணணும், அதை எப்படி பண்ணணும், எந்த சூழலில் பண்ணணும், எந்த வகையில் பண்ணணுன்ற விதிகள்லாம் இருக்குது. நம்மளுடைய வெற்றி வந்து உறுதியாக இருக்கணும், அதுக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை பண்ணணும். எல்லாரும் பண்ணுறதை தான் நம்ம பண்ணணும், இல்லை பணம் சம்பாதிக்கிறதுக்கு இது ஒன்று தான் வழி அப்படின்னு எதுவுமே கிடையாது. நியாய தர்மங்கள் சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு நேர்மையான முறையில் தொழில் பண்ணணும், அவ்வளோதான். அது எந்த தொழில் பண்ணுறோம் அப்படிங்கிறது நம்ம ஜாதகத்தின் அடிப்படையில் நம்ம செஞ்சுக்கும் போது நஷ்டம் அப்படின்ற வரவே வாய்ப்பே இல்லைங்க. நாம் ஜாதக கட்டத்தை வந்து சரியாக ஆராய்ந்து செயல்பட்டோம்னா அதில் வெற்றி உறுதி. அது இல்லாமல் நாம் பிஸ்னஸ் பண்ணணுன்ற ஐடியாவை மட்டும் வச்சுக்கிட்டு நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா சிரமங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அப்போது இந்த துலாம் ராசினர் 2, 11 இயக்கணும் அப்படிங்கிறப்போ துலாமுக்கு 2ஆம் இடம் செவ்வாய் வீடான விருச்சிகம். அப்போது இவர்கள் நிலம் சார்ந்த, பில்டிங் சார்ந்த, கன்ஸ்ட்ரக்ஷன் சார்ந்த விஷயங்கள் எடுத்து பண்ணும்போது மிகப்பெரிய வெற்றி. அதே போல் வண்டி வாகனங்கள் போக்குவரத்து சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் எடுத்து பண்ணும்போது மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். ரெண்டாவது, இவர்களுக்கு சீசனல் ப்ராடக்ட்ஸ், அதாவது ஒவ்வொரு சீசனுக்கும் ஒரு ஒரு பொருள் விற்பாங்க இல்லையா, அந்த மாதிரியான சீசனல் ப்ராடக்ட்ஸை வந்து இவங்க வந்து வியாபாரம் பண்ணும்போது மிகப்பெரிய வெற்றி. ஏன்னா நாம் ஒரே ப்ராடக்டை தான் வாழ்க்கை முழுக்க வந்து நம்ம விற்கணும் அப்படின்ற கட்டாயம் இல்லை. அந்தந்த சீசனுக்குரிய பொருட்கள் நம்ம விற்றாலும் அது ஒரு வியாபாரமாக நமக்கு மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கும். அப்போ துலாம் ராசினர் லக்னத்தார் தங்களுடைய ப்ராடக்ட்ஸில் வெவ்வேறு காலகட்டத்தில் விற்பனையாகக்கூடிய ப்ராடக்ட்ஸை வச்சு விற்கும் போது அதுவும் வெற்றியை கொடுக்கும். அப்படி இல்லைன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில்கள் எடுத்து பண்ணும் போதும் அது வெற்றியை கொடுக்கும். இல்லை தான் செய்யக்கூடிய வேலையில் உப தொழில்கள்னு இருக்கும். மெயின் ப்ராடக்டாக ஒரு ப்ராடக்டை வச்சுக்கிட்டு கூடவே அதை சார்ந்த இன்னும் 2-3 விஷயத்தை சேர்ந்து பண்ணும்போது லாபம் ரெட்டிப்பாகும். செவ்வாயோட தன்மை என்னன்னா, வேகமாகவும் அதே சமயத்தில் வீரியத்திலும் செயல்படுறது தான். அப்போ துலாம் ராசியினர் ஒருபோதும் ஓய்வு அப்படிங்கிறத பெருசாக மைண்டில் வச்சுக்காம 24 மணி நேரத்தில் மிக அதிக நேரங்கள் வேலை செய்யக்கூடிய அமைப்பில் தன்னை இயக்கிக்கணும். அதே போல் செவ்வாய் அப்படிங்கிறது எல்லோரையும் ஆதரிக்கக்கூடிய அமைப்பு. அப்போ ஒரு துலாம் லக்னத்தார் என்ன பண்ணணும்னா, நிறைய பேருக்கு நம்ம வேலை தரணும், நிறைய பேருக்கு சம்பளம் தரணும், நிறைய பேரை வாழ வைக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு உழைக்கும் போது தனக்கு மட்டும் இல்லாமல் தன்னை சார்ந்தவர்களுக்கும் இன்னும் நிறைய பேருக்கு சேர்த்து உழைக்கணுன்ற எண்ணம் வரும்போது உங்களுடைய தொழில் வந்து விஸ்தீர்ணமாகும். உங்களுடைய எண்ணங்கள் வந்து விரிவாக யோசிக்க ஆரம்பிக்கும். அப்போ அதுக்கேற்றபடி நீங்கள் செயல்பட ஆரம்பிப்பீங்க. துலாம் லக்னத்தார் வந்து தன்னை விட மற்றவர்களுக்காக உழைக்கிறவங்க தான் இந்த துலாம் லக்னத்தார். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா துலாம் லக்னத்தார் பார்த்தீங்கன்னா தங்களுக்கு ஒரு விஷயத்தை செஞ்சுக்கிறத விட தன் குடும்பத்தார் வந்து தன்னால் வாழ்றதை பார்த்து சந்தோஷப்படக்கூடியவங்க தான் துலா லக்னத்தார். அவங்களுக்கு மற்றவங்க சந்தோஷப்படுறதை பார்த்து சந்தோஷப்படுறத அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். தொழில் செய்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எந்நேரமும் உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. அந்த பணத்தை அவங்க அனுபவிக்கிறத விட அந்த பணத்தை அவங்களை சார்ந்து இருப்பவர்கள் அனுபவிக்கிறது தான் அதிகமாக இருக்கும். இவங்களுக்குமே அது சந்தோஷமாகவும் இருக்கும். சரி, நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறது யாருக்காக? நம்ம குடும்பத்துக்காக தானே. ஸோ அப்போ அவங்க சந்தோஷமா இருந்தால் அதுவே நமக்கு வெற்றி தானே அப்படின்னு அந்த நோக்கத்தில் அவங்க செயல்படுவாங்க. அப்போது இவர்களுக்கு முதல்ல தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த தொழில் பெருசாக வரணும், இது எப்படி சுருங்கிடக்கூடாது, இது இப்படி இருந்துடக்கூடாது, இன்னும் பெரிய அளவில் வளரணும், நாம நிறைய பேர் சம்பளம் தரணும், நிறைய பேர் நம்மகிட்ட வேலை பார்க்கணும், நாம் நிறைய பேரை வாழ வைக்கிறதுக்கு இந்த தொழிலை பண்ணுறோம் அப்படிங்கிற எண்ணத்தோட இந்த துலாம் லக்னத்தார் ஒரு தொழில் எடுத்து பண்ணும்போது அவங்க கிட்ட லேபர்ஸ் அதிகமாவாங்க, ஆஃபீஸர்ஸ் அதிகமாகும். இவங்க அடுத்த அடுத்த லெவலுக்கு போகிறத நம்ம கண்கூடாக பார்க்க முடியும். செவ்வாய்னா சகோதரத்துவம் தான். சகோதரத்துவத்தை குறிக்கிறது செவ்வாய். சகோதரத்துவம் குறிக்கும் போது மற்றவர்களை மகிழ்வித்து தானும் மகிழக்கூடிய அமைப்பில் தான் அந்த துலா லக்னத்தார் இருப்பாங்க. ஸோ அதுக்கேற்ற தொழிலை பண்ணணும். அதே போல தங்களுடைய தொழிலில் பெண்களை பணியமர்த்தி அந்த பெண்களுடைய, அதாவது அவங்களும் அந்த ஆஃபீஸில் வந்து ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு சூழல் இருக்கும்போது, இல்லை அவங்களும் அந்த பிஸ்னஸில் இருக்கும்போது வெற்றியை கொடுக்கும். நிறைய துலாம் லக்னத்தார் தன் மனைவியோடு சேர்ந்து பணியாற்றக்கூடிய சூழல் இருக்கும். தன் மனைவி கிட்ட கணக்கு வழக்குகள் ஒப்படைப்பாங்க, தன் மனைவி கிட்ட சம்பாரிச்ச பணத்தை போய் கொடுப்பாங்க. ஏன்னா துலாத்தின் அதிபதி யாருன்னா சுக்கிரன் தான். சுக்கிரன் தான் மனைவி, இல்லை சுக்கிரன் தான் பெண். இந்த துலாம் ராசியினர் துலாம் லக்னத்தார் அவங்களுடைய ஆஃபீஸில் எப்போதும் பார்த்தீங்கன்னா பெண்களுடைய பங்களிப்பு இருந்துகிட்டே இருக்கும். ஒரு கோலம் போடுறதுக்காக ஒரு பெண் வந்து வந்து போயிடுவாங்க. அந்த சுக்கிரனுடைய நடமாட்டம் இருக்கும். அப்போ அவங்க வந்து ஒரு விளக்கேற்றி வைப்பாங்க, ஒரு சாமி போட்டோ தொடச்சி வைப்பாங்க, கூட்டுவாங்க, பெருக்குவாங்க. அப்போ வெறும் ஆண்கள் மட்டுமே ஒரு இடத்துல பணியாற்றிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு மகாலட்சுமி மாதிரி ஒரு பெண்ணுடைய அந்த வாசம் இருக்கும்போது அந்த இடத்துல வந்து செல்வ கடாட்சம் வந்துடும். ஏன்னா அங்கே துலாம் லக்னத்துடைய அதிபதியே சுக்கிரன் தான். அப்ப பெண்களை வந்து மதிக்கிறது, பெண்களுக்கு வந்து நல்லபடியாக ஒரு கம்ஃபர்டபுளான ஸ்பேஸ் கொடுத்து அவங்கள அந்த ஆஃபீஸில் வந்து மதித்து அவங்களுக்கு தேவையான வசதி வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கறது வந்து மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். ஸோ நீங்கள் ஒரு பிஸ்னஸ் மேனாக இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க, நிறைய சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறீங்க, நீங்கள் துலாம் லக்னத்தார் நீங்கள் ஒரு கவர்மெண்ட் வேலையோ ஒரு பிரைவேட் வேலையோ இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. முதல்ல உங்கள் வீட்டு பெண்களை சந்தோஷமா வச்சுக்கோங்க, அவங்களுக்கு வேணுங்க செய்யுங்க. அப்போ உங்கள் லக்னாதிபதி வந்து இயக்கப்படுவார். அதன் பிறகு உங்களுக்கு வருமானங்கிறது உங்களை தேடி நாடி ஓடி வரும். அப்போ லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் விருச்சிகத்தின் அதிபதி யாரு? செவ்வாய். செவ்வாயின் அதிபதி முருகன். சஷ்டி விரதம் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நம்ம இந்த வீடியோ பேசிக்கிட்டு இருக்கோம். எதுவுமே காரண காரியம் என்று நடப்பதில்லை. அப்ப நீங்க முருகன் வழிபாடு பண்ணுங்க. துலாம் லக்னத்தார் நீங்க முருகனை வழிபட்டால் மிகப்பெரிய வெற்றி. அப்போ முருகன் வழிபாடுங்கிறப்ப உலகம் முழுக்க முருகன் இருக்கிறார். நாம எல்லாருமே வந்து பிரசித்தி பெற்ற ஸ்தலத்துக்கு தான் போகணும் அப்படின்ற அமைப்பே கிடையாது. ஏன்னா எல்லா முருகனும் முருகன் தான். ஒரு தெருமுக்கில் ஒரு சின்ன கோயில்ல ஒரு இடத்துல வந்து முருகன் இருக்காருனாலும் அவரும் திருச்செந்தூர் முருகனும் திருத்தணி முருகனும் எல்லாரும் ஈக்குவல் தான். ஸோ அப்போ உங்க ஏரியாவில் இருக்கக்கூடிய முருகனுக்கு போய் நீங்க வழிபாடு செய்யுங்க, அங்க வந்து விளக்கேத்துங்க, அங்க உட்காந்து தியானம் பண்ணுங்க, சஷ்டி விரதத்தையும் நீங்க கடைபிடிங்க, முருகன் சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயங்கள் ஈடுபடுங்க, கார்த்திகை நட்சத்திரத்தை போய் கோயில் சாமி கும்பிடுங்க. இதெல்லாம் வந்து முருகன் வழிபாடு பண்ணும்போது இந்த துலாம் லக்னத்தாருக்கு இரண்டாம் இடம் ஆக்டிவேட் ஆகி மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். ரெண்டாம் லக்னம் வந்து உங்களுக்கு ரெண்டாம் இடம் வந்து உங்களுக்கு விருச்சிகம்ன்றப்ப விருச்சிகத்தின் அதிபதி செவ்வாய், செவ்வாய் தான் வந்து வண்டி வாகனங்கள். அப்போ துலாம் லக்னத்தார் உங்களுடைய வண்டி வாகனத்துக்குன்னு செலவு பண்ணுங்க. வண்டி வாகனத்துக்கு செலவு பண்ணும்போது அது சந்தோஷப்படும். உங்களுடைய வண்டியும் வாகனத்தையும் ஒரு உயிராக நினைத்து பாருங்கள். அதற்கு நீங்க வந்து ஒரு செலவு பண்ணக்கூடியது, அதை நீங்க மெயின்டைன் பண்ணக்கூடியது, அதை நீங்க வாட்டர் வாஷ் பண்ணும்போது, அதை நீங்க தொடச்சி வைக்கும் போது, அதை நீங்க பத்திரமா பயன்படுத்தும் போது, அதுக்குன்னு ஒரு கார் பார்க்கிங் ரெடி பண்ணும்போது, அதுக்குன்னு ஒரு பைக் நிறுத்துற இடத்த ரெடி பண்ணும்போது அதை நீங்க கவனிக்கிறீங்கன்னு அர்த்தம். ரெண்டாம் இடத்தை இயக்குறீங்கன்றது அர்த்தம். அப்ப லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் செவ்வாய் விருச்சிகம். அப்போ நீங்க வந்து உங்களுடைய அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி, உங்க சகோதரிகள், சகோதரர்களை வந்து உங்களால் முடிந்த அளவுக்கு உதவி செய்யுங்க. உங்களால் முடிந்த அளவுக்கு அவங்களை ஆதரிங்க. அவங்க சண்டை போடாதீங்க, அவங்கள ஆர்கியூ பண்ணாதீங்க, கோபத்தை வந்து அவங்ககிட்ட கொட்டாதீங்க, மன்னிச்சிடுங்க, மறந்துடுங்க, அவங்க ஏதாவது தவறுகள் பண்ணால் விட்டுடுங்க. நீங்க நல்லா இருப்பீங்கல்ல, நீங்க நல்லா இருக்கிறீங்கல்ல. அப்போ நீங்க நல்லா இருக்கிறீங்கன்னா என்ன தெரியுமா அர்த்தம்? மற்றவர்களின் தவறுகளை மன்னிக்கிறதுக்கும் மறக்கிறதுக்கும் அவர்களை வந்து ஃபர்கியூ பண்றதுக்கு இடத்துல இருக்கீங்கன்னு அர்த்தம். நீங்க நல்லாவும் இருந்துக்கிட்டு அவங்க மேற்கொண்டு நீங்க ஆர்கியூ பண்ணிக்கிட்டு அவங்க கூட சண்டை போட்டுக்கிட்டு அவங்க காயப்படுத்திக்கிட்டு அவங்களோட சரிக்கு நிகராக சண்டை போடுவது வந்து எந்த வகையிலும் உங்களை உயர்ந்த மனிதனாக காட்டப்போவது இல்லை. நீங்க இன்னும் இன்னும் பெரிய இடத்துக்கு போகணும், இன்னும் இன்னும் பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணணும் அப்படின்னா தேவையற்ற சில்லறத்தனமான விஷயங்களை நீங்க ஈடுபடவே கூடாது, சண்டைகள் ஈடுபடவே கூடாது. எல்லோரையும் ஆதரிக்கக்கூடியவர்கள் மட்டும்தான், எல்லாருக்கும் வந்து நல்லது செய்யணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு மட்டும்தான் பணமே வருங்க. நீங்க யாருக்கும் எதுவும் செய்ய போறதில்லை அப்படின்னா உங்களுக்கு பணம் வரப்போறது கிடையாது. அப்படி வந்த பணம் உங்களுக்கு தங்காது. நீங்க இந்த பணத்தை வைத்து நானும் நல்லா இருந்து என்னை சார்ந்தவங்க நல்லா இருக்க போறாங்க, நான் பல பேருக்கு வந்து நல்லது செய்ய போறேன் அப்படின்னா மட்டும்தான் பணம் வரும். வந்த பணம் உங்களுக்கு நன்மையாக செயல்படும். இன்னைக்கு பல பேர்ட்ட பணம் இருக்கலாம், ஆனா இந்த குணம் இல்லாதப்ப அது நிச்சயமா நீங்க கவனிக்க மாட்டீங்க. அது வெவ்வேறு வழிகளில் அவங்களுக்கு தேவையற்ற செலவுகளை போய் செய்ய வைக்கும், இல்லைன்னா அவங்களுக்கு மருத்துவ செலவு வைக்கும், இல்லைன்னா அவங்களுக்கு மிகப்பெரிய நஷ்டத்தை ஏற்படக்கூடிய ஒரு விஷயத்தை செஞ்சு விட்டுரும். அப்போ பணமும் குணமும் ஒரு சேர அமைய பெற்றாதான் அது வெற்றி. லக்னத்துக்கு 11ஆம் இடம் வந்து இவர்கள் சிம்மம், சிம்மத்தின் அதிபதி சூரியன். அப்போ துலாம் லக்னத்தார் தன் தந்தையை மதித்தால் வெற்றி. எந்த குழந்தையுமே தந்தை தாய்க்கு மதிப்பளிக்கணும், அவர்களை பேணி பாதுகாக்க வேண்டும், அது அவருடைய பேசிக் கடமை. ஆனா அது ஒருபடி மேல துலாம் லக்னத்தார் தன் தந்தைக்கு மதிப்பளித்து தன் தந்தையின் கௌரவத்தை காப்பாற்றி தன் தந்தைக்காக உடன் நிற்கும் போது அவர்களுக்கு பணம் அப்படிங்கிறதுக்கான விஷயங்களுக்கு கவலைப்பட தேவையில்லை. நிச்சயமா எங்க இருந்தாலும் அந்த தந்தையின் ஆசீர்வாதத்தில் அவங்களுக்கு பணம் வரும். எல்லாருக்கும் தந்தைங்கிற ஒரு உறவு வந்து மிக சிறப்பாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. பல நேரங்களில் அதுவும் இவர்களுக்கு வந்து சூரியன் வந்து நீசம். அப்ப நீசம் பெற்ற கிரகத்தை வந்து நம்ம வந்து பேணி பாதுகாக்கணும், அதுதான் முக்கியம். நமக்கு ஒரு விட்டமின் குறைபாடு இருக்குன்னா அந்த விட்டமின் குறைபாடு உள்ள விட்டமின் வந்து எந்த ஃபுட்ல அதிகமாக இருக்கோ அந்த ஃபுட் நம்ம இன்டேக் பண்ணிக்கணும் அதிகமாக. அது மாதிரி இவர்களுக்கு சூரியன் நீசம் அப்படிங்கிறப்ப 11ஆம் இடமே வந்து இவர்களுக்கு சூரியனுடைய வீடு அப்படிங்கிறப்ப அப்பாவுக்கு ஒரு பிள்ளையாக என்ன கடமை செய்யணுமோ அந்த கடமையை செஞ்சுட்டு இவங்க அமைதியா இருக்கணும். இவர்களால் வந்து தந்தையோடு சேர்ந்து பயணிக்க வாய்ப்பு கம்மி. பல நேரங்கள் தந்தையை இழந்துடுறாங்க சிறு வயதுல. அப்படி இல்லைன்னா தந்தையோடு ஒரு இணக்கமான சூழல் இல்லாமல் இருக்கும். தந்தை மீது இவர்களுக்கு பற்று இருக்கும், ஆனால் தந்தை அந்த அன்பையும் பற்றையும் புரிஞ்சுக்க மாட்டாரு. தந்தை வந்து சரிவர வீட்டுக்கு வராத ஒரு மனிதராகவோ சரிவர சம்பாதித்து கொடுக்க முடியாத மனிதராகவோ இருப்பார். அப்போ உடனே சம்பாத்தியம் இல்லாத ஒரு தந்தையவோ இல்லை பெரிய வேலைகளுக்கு சென்று பொறுப்புடன் இல்லாத ஒரு தந்தையவோ ஒரு பிள்ளையாக நீங்க அவமதிக்கணும், அவரை வந்து இல்ட்ரீட் பண்ணணும், அவரை வந்து நீங்க கோவமா தான் பார்க்கணுங்கிறது இல்லை. இந்த பிறப்புல அவர் தான் உங்களுக்கு தந்தை. அவர் எப்படி வேணா இருந்துட்டு போட்டுங்க, அதான் அவருக்கும் அவர் மனைவியாக உங்க தாயாருக்குமான ஒரு விஷயம். நீங்க ஒரு மகனாக ஒரு மகளாக உங்க தந்தைக்கு தர வேண்டிய உச்சபட்ச மரியாதை தந்தையாக வேண்டும். எல்லா வகையிலும் சிறப்பாக இருக்கக்கூடிய தந்தையை நேசிக்கிறதும் மதிக்கிறதும் ஒரு விஷயமே இல்லை. உங்களுக்கு ஒரு தந்தையாக அவர் எந்த வகையிலும் சிறப்பாக இல்லாத போதிலும் நீங்கள் ஒரு பிள்ளையாக அவருக்கு நீங்க மரியாதை கொடுக்குறீங்கன்னா அதுதாங்க ஒரு பிள்ளையாக ஒரு மிகச்சிறந்த ஒரு உன்னதமான நிலை. எல்லா வகையிலும் சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய ஃபாதரை வந்து நான் கொண்டாடுறேன் அப்படிங்கிறப்போ அது ஒரு வகையில் இருந்தாலும் எந்த வகையிலும் அவர் எனக்கு பெர்ஃபெக்ட் ஃபாதராக இல்லை, ஆனால் நான் அவருக்கு பெர்ஃபெக்டான சன்னாவோ டாக்டராவோ இருக்கிறான் அப்படின்னா அதுதாங்க உண்மையான அன்பும் பாசத்துக்கும் அடையாளம். ஸோ இந்த துலாம் லக்னத்தார் தந்தையை மதிங்க. அதே போல் உங்களுடைய பூர்வீகத்துக்கு அப்பப்போ போய் வாங்க. பூர்வீகத்தில் தங்கக்கூடிய சூழல் இல்லைனாலும் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர்றது, பூர்வீகத்துக்கு போயிட்டு வர்றது, பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிஸ்க்கு உங்களால் முடிந்த ஒரு மெயின்டெனன்ஸை நீங்கள் வந்து செய்கிறது, இது எல்லாமே உங்களுடைய 11ஆம் இடத்தை இயக்கும். ரெண்டாவது, சிம்மத்தின் அதிபதி சூரியன். சூரியனுக்குரிய கடவுள் சிவபெருமான் தான். இந்த பக்கம் முருகனையும் அந்த பக்கம் சிவபெருமானையும் வணங்குங்க. சிவனும் முருகனும் சேர்ந்து உங்களுக்கு வேண்டிய செல்வத்தை கொடுப்பார். சிவபெருமான்றப்போ திருவண்ணாமலையிலிருந்து எல்லா சிவாலயங்களும் உங்களுக்கு வெற்றி தான். ஞாயிற்றுக்கிழமைகளில் சிவாலயங்களுக்கு போகிறது, செவ்வாய்க்கிழமைகளில் முருகன் ஆலயத்துக்கு போகிறது, இந்த துலாம் லக்னத்தாருக்கு மிகப்பெரிய அளவில் அவங்களுடைய லக்னத்தை இயக்கி 2 11 இயக்கி நிச்சயமாக மிகப்பெரிய வருமானத்தை கொடுக்கும். அப்போது அரசாங்கம் சம்பந்தப்பட்ட தொழில்கள் எடுத்து பண்ணுறது, ஒரு டெண்டர் எடுத்து பண்ணுறது, இல்லை அரசு உதவிகளோடு ஒரு பிஸ்னஸ் பண்ணுறது, அரசாங்க பேங்க்ல லோன் வாங்கி பிஸ்னஸ் பண்ணுறது, இல்லை அரசு வங்கியில் ஒரு அக்கௌண்ட்டாவது வச்சுக்கோங்க, அதில் பணம் சேர்க்க ஆரம்பிங்க. நீங்கள் தொழில் செய்தாலும் சரி, நீங்கள் ஒரு ப்ரைவேட் கன்சர்னில் ஒர்க் பண்ணுறீங்க, இல்லை ஒரு கவர்மெண்ட் ஜாப் பண்ணுறீங்க, இல்லை உங்களோட கெரியரை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு போராடிட்டு இருக்கீங்க துலாம் லக்னத்தார் அப்படிங்கிறப்ப ஒரு அரசு வங்கியில் அக்கௌண்ட் ஆரம்பித்து செயல்படுங்க. அங்கே 11ஆம் இடம்ங்கிறது சூரியன்றப்ப சூரியன் தான் கவர்மெண்ட். கவர்மெண்ட் பேங்க்ல அக்கௌண்ட் வச்சுக்கிட்டு நீங்கள் செயல்படும் போது நிச்சயமாக பெரிய வெற்றிகள் அடைந்தே தீர்வீர்கள். இதெல்லாம் வந்து ப்ரூவன் ரிசல்ட். நான் அடிக்கடி சொல்றது, இங்க சுவிட்ச் போட்டாங்க லைட் தெரியுமா? ஆமாம், கண்ணாடி திருப்பினா எப்படி ஆட்டோ ஓடுனா இங்க ஓடுங்க. இங்க நீங்க இதை பண்ணுனீங்கன்னா இங்க பணம் சேரும். ரெண்டாவது, ஞாயிற்றுக்கிழமைகளை நீங்க பிஸியா இருக்கணும். துலாம் லக்னத்தார் உங்களுக்கு 11ஆம் இடமே சூரியன். சூரியன்னா அது சண்டே. சண்டே அன்னைக்கு இப்ப இந்த காணொலியை நான் பேசிக் கொண்டிருப்பதே ஞாயிற்றுக்கிழமைங்க. இதெல்லாம் வந்து அதன் போக்கில் இயல்பாக நடக்கிறது தான். அப்போ நீங்க சண்டே அன்னைக்கு பிஸியா இருக்கணும். சண்டே அன்னைக்கு வேலை பார்க்கணும். உங்க ப்ரொஃபஷன் சார்ந்து வேலையை சண்டே அன்னைக்கு பண்ணுங்க, மிகப்பெரிய வெற்றி. சிவபெருமானை வணங்கிட்டு நீங்க சண்டே அன்னைக்கு வேலை செஞ்சீங்கன்னா வெற்றிங்க. இதை நீங்க கடைபிடித்து பார்த்தா தான் இதனுடைய சூட்சுமம் உங்களுக்கு புரியும். இந்த காணொலி அப்படி கேட்டு நீங்க நான் கடந்து போகாம இப்போ இது காணொலியை கேட்டு வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நீங்க வேலை செய்ய ஆரம்பிங்க. துலாம் லக்னத்தாருக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். எல்லாம் வல்ல அந்த முருகனும் சிவனும் உங்களுக்கு எல்லா வளத்தையும் நலத்தையும் தர நான் வேண்டிக்கிறேன். நன்றி.